பாருங்க, தேவன் ஆதியிலிருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா அவர் செய்த எல்லாமே அற்புதமாக தான் இருக்கும். தேவன் செய்கிற எதுவுமே சாதாரணமாக இருக்காது, சிம்பிளாலாம் இருக்காது, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். தேவன் செய்த அற்புதமான காரியங்களுக்கு பின்னாடி ரெண்டு காரியம் இருக்கும். ஒன்று, அவர் எவ்வளோ வல்லமை உள்ளவருங்கிறது வெளிப்படும். ரெண்டாவது பாயிண்ட் தான் முக்கியம், அவர் உங்கள் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கிறாருங்கிறது வெளிப்படும். கையை தட்டி தேவன் செய்த எல்லா அற்புதத்துக்கு பின்னாடியும் ஒன்று இருக்கும். ஆமேன். அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு மாத்திரமே பயங்கரமாக இருக்கும். அவருடைய அன்பு தான் நமக்கு தெரியும், அதுக்கு மேலே அவருடைய வல்லமை. புரியுதுங்களா? ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? அதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் இருக்கும். ஏன்னா உங்கள் மேலே அவர் அன்லிமிட்டட் லவ் இருக்கு. அவர் உங்கள் மேலே ஆமாம் அளவில்லாத அன்பு வச்சிருக்கிறதுனால அவர் செய்கிற காரியங்கள் பூரா அளவில்லாததாக இருக்கு. அதனால அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் இருக்குன்ற. இயற்கையாகவே நடக்குதுன்னா இன்னும் நீங்கள் அந்த அந்த ரிலத்துக்குள்ளே வரல, அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே வரல, அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே இன்னும் நீங்கள் வரல, இப்போ தான் தொடங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். எல்லாமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் நடக்கும். அதுதான் அந்த உறவுல இருக்கிற பெரிய நன்மையே. சரிங்களா? அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பை அதிகம் அதிகமாக வெளிப்படுத்துவார் பாருங்க. அப்போ பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடக்கும். ஆமேன். அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஆமேன், நீங்கள் எனக்கு என்ன தேவையில் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் ஒன்றே ஒன்று தான், அவர் நல்லவர், அவர் வல்லவரும் கூட, அவர் உங்கள் மேலே அன்பாகவும் இருக்கிறார். இதில் எந்த டவுட்டுமே வந்துடக்கூடாது. என்ன பிரச்சனை நெருக்கினாலும் சரி, அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. சரிங்களா? இப்போ நடக்குமா நடக்காதங்கிற சந்தேகம் கூட வரலாம். அவர் செய்வாரா, நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் ஒரு நாள் வந்துடக்கூடாது. ஒருவேளை சிலர் அப்படிதான் தொடங்கி இருப்பீங்க. அப்போ நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் இருக்கும். கர்த்தர் எனக்கெல்லாம் செய்வாருங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு நிறைய 100க்கு 80% கிறிஸ்தவர்களுக்கு இருக்கும். எனக்கெல்லாம் செய்வாரா, அங்கதான் பிரச்சனை. இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் நமக்கு கண்டிப்பாக செய்வார். அவருடைய அன்பும் அவருடைய வல்லமையும் ஒரு நாள் மாறாது. அவர் என்னைக்குமே நல்லவர் தான், கண்டிப்பாக செய்வார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கொஞ்சம் ஆழமாக வந்த பிறகு கர்த்தர் இப்போ எனக்கு செய்வாரா, இதுதான் அடுத்த கட்ட லெவல். இப்போ எனக்கு நடக்குமா, கரெக்டான டயத்துக்கு, அதினதின் காலத்தில் கரெக்டாக எனக்கு என்னுடைய தேவைக்கு என்னுடைய நேரத்துக்கு ஏற்றார் போல கரெக்டான டைமிங்கில் நடக்குமா, அந்த கேள்விக்குரியவர் இருப்போம். இப்போ ஒரு லெவலுக்கு வந்திருப்பாங்க, அவர் எனக்கு செய்வார், நான் என்ன பண்ணாலும் நான் எப்படி இருந்தாலும் அவர் எனக்கு செய்வார் அப்படி நம்புகிற இடத்துக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக கர்த்தர் என்னை விடுவிப்பார் அப்படி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவாங்க. ஆனால் இப்போ நடக்குமா நடக்காதா, என்னைக்கு நடக்கும், நாளைக்கா நாளை கழிச்சா, அடுத்த மாசமா அடுத்த வருஷமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். இதுக்கும் மேலே ஒன்று இருக்கு.
ஆமாம், நான் நினச்ச உடனே நடக்கும், நான் நினச்சிட்டேன்னா நடக்கும், நான் பேசிட்டேன்னா நடக்கும், நான் சொல்கிறதான் நடக்குங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆமென். ஆமாம், அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் கர்த்தர் நமக்குள்ள வச்சிருக்கிறார். அப்படியே வளருவோம். எலியா சொன்னான் பாருங்க, என்னுடைய வார்த்தையினாலே அன்றி தேசத்துல மழை வராதுன்னா அக்கினி இறக்கினா. ஆமா, ஓ, அவன் சொல்லுக்கு அப்படி பவர் இருந்துச்சு. யோசுவா ஆமா சூரியனே நிப்பாட்டிட்டான். புரியுதுங்களா? அவன் சொல்லுக்கு அவ்வளோ பவர் இருந்துச்சு. ஆமா, ஏசப்பா அசுத்தாவியெல்லாம் போன்னு சொன்னார். அவ்வளோதான், அது வர்ற முன்னாடியே ஓடிரு அப்படின்னாரு. சொல்லுக்கு அவ்வளோ பவர் இருந்துச்சு. அப்படி ஒரு வாழ்க்கை. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். எவ்வளோ பெரிய குறைகளில் பிரச்சனையில் இருந்தாலும் தேவனுக்கு அது லேசான காரியம், ஈஸியாக தீர்த்து வச்சுருவார். ஆனால் விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவன் பேரில் இருக்கிற விசுவாசத்தில் வளரணும். அது மட்டும்தான் அவருடைய நோக்கம். நீங்கள் அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தினால தான் பிழைக்க முடியும். அந்த விசுவாசத்தில் உங்களை வளர்க்கிறது தான் இந்த ப்ராசஸ். ஆமென். அதனால் எதை குறித்து சோர்ந்து போயிடாதீங்க. உங்களை விசுவாசத்தில் வளர்க்குறார் அப்பா, உங்களை உருவாக்குறார். ஆம், நீங்கள் வளர வேண்டிய விசுவாசத்தில் அவர் மேலே இருக்கிற விசுவாசம் உங்களுக்கு பெருகும். அதுதான் இப்போ ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அதுக்கான காரியங்களை தான் நடந்துட்டுருக்கு. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, உங்கள் தேவைகள் தெரியுமா? தெரியும். உங்கள் மேலே அன்பு இருக்கா? ரொம்ப இருக்கும். உங்களுக்காக சிலுவைக்கே போனார். நீங்கள் பாவிகளாக இருந்தபோது, ரொம்ப முக்கியம், நீங்கள் பாவிகளாக இருந்தபோது இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவைக்கே போனார். சரிங்களா? இப்போ நீங்கள் பரிசுத்தவான்களாக இருக்கிறீங்க. உங்களுக்காக என்னன்னாலும் செய்வார். ஆனால் உங்களை உருவாக்கணும். நீங்கள் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும். ஆமாம்.